நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வருது வருது வெங்கை வருது. 22 மாடல்.
ஃபர்ஸ்ட் டைமா வண்டி வாங்கணுங்கிறாங்க, nellai cars வந்துடலாம் டேரக்டா.
வந்துடலாம், வந்து பாருங்க.
Don't ever let them get inside your head. They'll tell you what
maximum நம்மகிட்ட இருக்க வண்டிலாம் எப்படி அந்த பெயிண்டிங் எல்லாமே பக்காவா பண்றதுக்கான காரணம்
பெயிண்டிங்னா ஒப்பேத்த மாட்டோம். வண்டி எடுத்துட்டு போனால் செலவழிக்காம மாடல் அவங்க கிஃப்ட் தான் அது உங்களுக்கு.
அதே பெரிய
I'll fight for what I love with every breath. My past is filled with things I
இது வெறும் 10,000 ரூபா தான். 2010 மாடல். இது அமெரிக்கா வண்டி, சிங்கப்பூர் வண்டி.
So treat the worst of times just like a test.
Finance ஃபுல்லாக தான் போடலாம். வாங்க வந்து பாருங்க.
Tell myself that everything will end up.
Tata ஏசி இந்த வண்டி பெஸ்ட்டு. டாடா பிக்கப் நல்லா இருக்கும். பாருங்க.
Find your limits, don't be rigid, always work towards a prime. Surround
mechanic, டிங்கரு, electrician எல்லாம் உள்ளே இருக்காங்க. சீட் கவர் பதிவாள், சிக்கிரோட பதிவாள், எல்லாம் பதிவாள் தான் எல்லாமே.
Take some action, and with a little time, just be
கையில் ஒரு 60 ரூபா 70 ரூபா இருந்தால் போதும். பிக்கப் போய் ஓட்டி செல்லலாம். நீங்கள் ஒரு டீசலுக்கு 30 கிலோமீட்டர் கிடைக்கும். இங்கே பைக் மாதிரி ஓடலாம். நிற்கவே வேண்டாம், குறு குறுன்னு அப்புறம் போயிட்டே இருக்கும்.
They wanna fill your head with doubt, they're silent.
அடுத்து இன்னொரு தரமான ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு. இன்னும் அடுத்து ஒரு grand opening.
இன்னும் 10
Make it look like I'm losing. Won't bother hiding my bruises.
Hello friends, Nellai கார்ஸோட நம்ம இன்னொரு பார்ட் வந்து போட்டிருக்கோம். நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா ஐகார்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு. இப்போ இந்த பார்ட்ல என்ன மாதிரி வண்டிலாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம nellai cars மாரியண்ணா வந்து நம்மளோட வந்திருக்காங்க. அது மாதிரி Finance ஃபெசிலிட்டி பொறுத்தளவுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு சூப்பராக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய பேர் கேட்ட வண்டி லோடு வண்டி இவங்ககிட்ட எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு லோடு வண்டியை பொறுத்தளவுக்கு மேக்சிமம் இவங்களால என்ன அதுல என்ன கண்ணுக்கு தெரிஞ்ச வேலை மேக்சிமம் வந்து பார்த்து விட்றா சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்றதை விட அண்ணா வந்து அதை பத்தி டீட்டெயிலாக சொல்லுவாங்க.
நான் வண்டி கொடுத்துட்டு அவங்கள 6 மாதம் ஃபாலோ பண்ணணும். சில வேலைகள் வந்தாலும் டவுட்டு சின்ன வேலை தெரியாது.
ம் கண்டிப்பா.
டவுட் நம்ம கிளியர் நமக்கு எல்லா வேலையும் தெரியும். வண்டியில் வந்து என்னென்ன வேலை இருக்குது, எந்த பீஸ் போனால் நமக்கு தெரியும்.
ம் கண்டிப்பா.
டவுட் சொல்லிடுவோம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் நான் எடுத்த கஸ்டமர்கிட்ட இந்த கழுகுமலை கஸ்டமர் வண்டி கொடுத்தேன், கேட்டு பாருங்க.
ஓ,
எல்லாம் கரெக்ட். அவங்ககிட்ட ஒரு கமெண்டில் போடுவாங்க பாருங்க.
ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் டைமா வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த டவுட் இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த அனுபவம் தெரியாது, நமக்கு எல்லாம் தெரியும்.
அதனால நம்ம சொல்லி கொடுத்துறோம்.
மெக்கானிக்கும் ஃபோன் நம்பர் கொடுத்து மெக்கானிக்கும் பேசுகிறோம் அவங்கள்ட்ட. அதனால் நம்ம வண்டி கொடுத்துட்டு செல்லை ஆஃப் பண்ண மாட்டோம், மற்ற அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் அக்ரிமெண்ட்டில் போட கண்டிஷன் ஆனால் அப்புறம் ஃபாலோ பண்ணுவோம் எல்லாருமே.
அது சொல்லி இது பண்ணிக்கலாம்.
அதனால வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்காங்க, வியாபாரம் நடக்காது. இப்போ ஆடி மாதம் யாருக்கும் வியாபாரமும் கிடையாது. நல்ல வியாபாரம் நடக்குது.
மேக்ஸிமம்
இப்போ இந்த வண்டிக்கு நீ வண்டி கொடுத்துரு, வண்டி கொடுத்துரு, வண்டி ஆட்டோ காலைல
சூப்பர் சூப்பர். இன்னைக்கு காலைல கூட ஆமா ஒரு டெலிவரி.
ஒரு ஆவே டெலிவரி கடையில் கொடுத்துருக்கு. இல்லை வியாபாரம்லாம் கம்மி கிடையாது.
கண்டிப்பா
மக்கள் யாரும் நல்லா இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாங்க. வண்டி சுத்தமாக வச்சுருப்பேன். எல்லா வேலையும் பார்த்துட்டு தான். இது எல்லாமே அனுபவப்பட்ட ஆள் தான் இருக்குது, புது ஆள் கிடையாது.
கண்டிப்பா.
சரியா? அதனால எல்லாரும் தெரியும். ரோடு வண்டியில் 90% வேலை தெரியும் நமக்கு. இந்த மகேந்திரா மேக்ஸிமோ, சூப்ரோ, சென்சார் ரெண்டுப்பாங்கல்ல, அவ்வளோ அவ்வளோ தெரியும் நமக்கு.
லோன் என்ன ம் A to Z நம்ம இது பண்ணிடலாம்.
மெக்கானிக்கும் தெரியும், தெரிஞ்ச மெக்கானிக் தான். அவன் சொன்னால் கேட்பார்.
ஃபர்ஸ்ட் டைமா வண்டி வாங்கணுங்கிறாங்க, nellai cars வந்துடலாம் டேரக்டா.
வந்துடலாம், வந்து பாருங்க, அவங்களே புரிவாங்க எல்லாமே.
இந்த ரேட்ல இந்த ஒரு சில பேர் இந்த ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா நம்மகிட்ட டிஃப்ரெண்ட் இருக்குங்கிற மாதிரி.
காமன் நான் என்ன சொன்னேன்னா 3.50 சொன்னாலும் 3.50 கொடுக்க போகிறது இல்லை. அவங்க 3 ரூபா இறம்பாங்க, 2.90 இறம்பாங்க.
ம்
ஒரு 3.20 3.30 கொடுப்போம்.
கண்டிப்பா
நமக்கு வண்டிக்கு 10,000 கிடைச்சா போதும். மாதிரி 30 வண்டி போதா?
போதும், அவ்வளோ போதும் போதும்
3 லட்ச ரூபா டார்கெட்டு, 1 லட்சம் சம்பளம், நான் 50,000 வாடகை, மிச்சம் இருந்தால் அவ்வளோதான் போவோம்.
போதும்.
ஓனர் பெருசாலாம் ஒன்றும் வேண்டாம்.
ரைட்,
ஏன்னா ஓனர் பெரிய ஆள், அவங்க தொழில் நடந்துக்கிட்டு இருக்கா, கண்டினியூ போய்கிட்டு இருந்தால் போதும்.
போதும், அது போதும்.
ரொட்டேஷன் பணம் ரொட்டேஷன் ஆக போகும்.
கேஷெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொல்ற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் கண்டிப்பா நேரில் வந்தால் இது வரைக்கும் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுப்பாங்க.
அவங்க வண்டியை பார்த்து அவங்களே குறைக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே, அந்த மாதிரி இருக்கும்.
மற்ற கார் செட்டில் மற்ற லெவலில் வண்டியை பார்த்து நம்ம வண்டியை பார்த்தாங்கன்னா அவங்களும் வண்டி பிடிச்சிக்கிடும். 5 ரூபா கூட தண்டு அவங்களும் தண்டிக்கிடுவாங்க.
மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்க வண்டிலாம் எப்படி அந்த பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக பண்றதுக்கான காரணம்?
பெயிண்டிங்னா ஒப்பேத்த முடியும், பீஸே போட முடியும், பேஸ்ட் வைக்க முடியும்.
ம்
ஃபுல்லாக பீஸ் போட்டு நீட்டாக ஒரு போட்டு ஆள் நம்ம செட்டு மெக்கானிக்கு டிங்கரு எலக்ட்ரிஷியன் எல்லாம் உள்ளே இருக்காங்க.
நம்மகிட்ட அதுக்குன்னு ஷெட் இருக்கு இல்ல?
சீட் கவர் பதிவாள், செக்யூரிட்டி பதிவாள், எல்லாம் பதிவாள் தான் எல்லாமே.
ஓ
எதுக்கு வெளியே போய் நிற்கன்னா அதில் கேஷ் மாதமாக கரெக்டாக கொடுத்துருவோம், யாருக்கும் பெண்டிங்கே இருக்காது.
ஓகே ஓகே, இருக்காது.
அட்வான்ஸ் ரூபா கொடுத்துருப்போம் இந்த வேலை பார்க்கறதுக்கு. பாக்கி தான் வேலையை பார்த்துவாங்க. 30 மணி நேரம் 30 மணி நேரம் அன்றைக்கி போனால் 2 ரூபா கிடைக்குன்னா வேலை நீட்டாக பார்ப்பாங்க, தர மாட்டாங்க, வேலை பார்க்க மாட்டாங்களா.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா தெளிவான வேலையை பார்த்து கொடுத்துருவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா
அதான் கான்செப்ட். தொழில் தொழிலாக பார்க்கணும், அவ்வளோதான். கஸ்டமரும் வந்தாங்களா நம்மளை பார்த்தாலே அவங்க ரேட்டு குறைக்க மாட்டாங்க வந்தாங்கன்னா.
கண்டிப்பா. ஸோ வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நீங்களும் வீடியோ வாசத்தை 2 வீடியோ எடுக்க வந்தாங்க, வீடியோக்கு வர மாட்டீங்க.
நாங்கள் வர முடியுமா? நாங்கள் அடுத்தடுத்து நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குயிக்காகவே வந்துடுறோம், முன்னாடியே வந்துடுறோம்.
ரொம்ப கிராக்கி. ஒரு 15 வீடியோ எடுத்தால் தான் மக்கள் நிறைய கேட்க வீடியோ போட போடலான்ட்டு. எனக்கு வியாபாரம் உங்களால் கம்மியாகுது.
இன்னும் அடுத்து இன்னொரு தரமான ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு. இன்னும் அடுத்து ஒரு கிராண்ட் ஓப்பனிங் இருக்கு.
இன்னொரு 10 நாளில் இருக்குது. அதுக்கு நம்பர் கஸ்டமர் கூப்பிட்டுவோம் கண்டிப்பாக.
கண்டிப்பா நேர்லயே எல்லாரும் வாங்க.
கண்டிப்பாக வாங்க. அன்றைக்கி உங்களுக்கு எல்லாம் அன்றைக்கி வண்டி எடுத்தால் கிஃப்ட் தனியாக உண்டு. அது கூட வீடியோ போடுவோம்ல, அதில் சொல்லுவோம்.
கண்டிப்பா அது அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி எடுக்காலுக்கு என்ன கிஃப்ட்டு அப்படின்னு ஒன்று வச்சிருவோம்.
ம் சூப்பர். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
18 மாடல் மஹிந்திரா சூப்பரோ சாதா சீரிங் ஃப்ரண்ட் பட்டக்கட்டு வந்துடும். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3.50 தான். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டாம போடலாம். வண்டி சூப்பராக இருக்கும். சூப்பராக தொட்டி 7 தொட்டி வரும். பிக்கப் நல்லாயிருக்கும். டாடா ஏசி இந்த வண்டி பெஸ்ட்டு. டாடா பிக்கப் நல்லாயிருக்கும். பாருங்கள், 2018 மாடல், 2 ஓனர். தொட்டிலாம் நங்குற மாதிரி போட்டிருக்கு. தொட்டிலாம் நங்குற மாதிரி இருக்குது. 18 மாடல், ஒரு ஓனர், 2 ஓனர். சீட் கவர்லாம் ஜம்முன்னு போட்டுருக்கா. ஆமாம், 3 போட்டிருக்கோம். ரேட்டு 3.50 தான். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நாங்கள் நெல்லை கார்ஸ் வாங்க, உங்களை பற்றி தெரியும் உங்களுக்கு எப்படி வேலை போகணுன்ட்டு. அது நல்லாயிருக்கும். ஹோண்டா அமேஸ் 2016 மாடல், 3 ஓனர், 4 டயர் புது tyre, insurance current, AC, power steering, power window, air bag அலாயில் வந்துடும். Top end model, full option வண்டி, வெள்ளை கலர் வண்டி, நல்ல வண்டி. ஒரு டீசல் 24 கிலோமீட்டர் கிடைக்கும். ஹோண்டா அமேஸ் இதோட ரேட்டு வந்து 4,50,000 சொல்கிறோம். 20,000 குறைச்சாச்சு. ஒரு கஸ்டமர் வண்டி தான், அவரே குறைக்க சொல்லிட்டாரு. நல்லா குறைச்சாச்சு. வாங்க, ஃபைனான்ஸ் 4 ரூபா போடலாம். அந்த வண்டி தமிழ்நாட்டில் எங்கேனா போட்டு விட்றலாம். வந்து பாருங்கள், வண்டி எடுங்க, ஓட்டி செல்லுங்கள். ஏர்பேக் காட்டும். கிலோமீட்டர் 9 தான் ஓடி இருக்கும்.
மூணு owner, Honda Amaze, top model, full option, AC, power steering, power window, alloy எல்லாம் வந்துடும். ரேட்டு 4.50. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்பாங்க. 2012 மாடல் டாடா ஏஸ் ஹெச்டி, ரெண்டே ஓனர் தான், லோக்கல் நம்பரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக பாட்டு பார்த்து கொடுத்துரும். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். தொட்டி 18 தொட்டி, புது தொட்டி. தொட்டி நாலு டயரும் புது டயரு, உள்ள சீட்டு கவரெல்லாம் சூப்பராக இருக்கும். தொட்டி எப்படி இருக்குது? வண்டி எப்படி இருக்குது? டயர் எப்படி இருக்குது? ரேட்டு வெறும் 2.60 தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 1.80, 1.60 போட்டு விடலாம். டாடா ஏஸ் ஹெச்டி, ஹெச்டி ரெண்டே ஓனர் தான். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கட்டி கரெக்டாக கொடுத்துரும். ரேட்டு 2.60. சரி, லைட்லாம் அடிக்கும். இல்லை, உள்ள காட்டும், உள்ள காட்டும், தொட்டி காட்டும். எப்படி பல பழம் இருக்கா தொட்டி எப்படி இருக்கு? 12 மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு 2.60. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுத்து நேரில் வாங்க. இதை பார்த்தீங்கன்னா Honda city 2014 model, மூணு owner, insurance current, top model, AC, power steering, power window, top AC, top open எல்லாம் இருக்கும். மொட்டை மாடிலாம் இருக்குது. மொட்டை மாடி வண்டி. ரேட்டு வெறும் 4,95,000 ரூபா தான். மொட்டை மாடி வண்டி 4,95,000 ரூபா. டீசல் வண்டி, டீசல் வண்டி. ஒரு டீசலுக்கு 25 கிலோமீட்டர் கிடைக்கும். யாண்ட பைக் மாதிரி ஓடலாம். Honda City 72 number, local number. உடச்சிடணும், பிச்சிடணும் வண்டியை. இல்லை ஏர் பேக்கெலாம் ரெண்டு ஏர் பேக்கு. இந்த டாப் ஓப்பன் வரும். டாப் ஓப்பன், மொட்டை மாடி வண்டி.
ரேட் என்ன?
ரேட்டு 4.95. வாங்க, வண்டியை பாருங்க, குறைச்சி கொடுக்க வண்டி. ஃபைனான்ஸ் ஒரு 4,000 ரூபா, 4 போடலாம். இனோவா G4 2008 model, FC 28இல் இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த ஏழாம் மாதம் இருக்குது. நாலு டயர் புது tyre, AC, power steering, power window, back wiper, அந்த ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. சப்பு போகிற ஆமுகம் எல்லாமே இருக்குது. ரேட்டு வெறும் 5.40 தான். வண்டி சூப்பராக இருக்கும். ஊப்பராக காட்டும், ஊப்பராக காட்டும், ஊப்பராக காட்டும். வரும் உருளை உருளை டொம்மு டொம்முன்னு அடிக்கும். டாப் ஏசிலாம் இருக்கா? AC, power steering, power window, air bag வராது. அலாய்வீல் போட்டிருக்கு. மூணு ஓனர், எஃப்சிலாம் கரண்ட், பக்கெட் சீட்டு தெரியும். பக்கெட் சீட்டு, பந்தல் டாப்பு, இல்லை டிவி இருக்கு, ஓடாது, கட்டி போட்டுக்கிட்டீங்க. 2008 மாடல் டொயோட்டா இனோவா G4 diesel வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5.40. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சிருவோம். நாலு டயரும் புது டயரு, எல்லாம் ஒர்க்கிங் தான், all working. 2022 model R15, Yamaha R15, rate வந்து 1.65. கிலோமீட்டர் 20 தான் ஓடிருக்கும். பிளாக் கலர் வண்டி, திருநெல்வேலி நம்பரு. ரேட்டு 1.60. மேலே தான் குறைச்சி கொடுப்போம். இது வந்து கமாண்டர் 18 மாடல், ஒரே ஓனர், 1.10.
இது அமெரிக்கா பைக் இங்கே ஓடுது, கமாண்டோ. இது எக்ஸல், இது சிங்கப்பூர் பைக்கு. இது வெறும் 10,000 ரூபா தான். 2010 மாடல். இது அமெரிக்கா வண்டி, சிங்கப்பூர் வண்டி. 2014 model Alto K10, AC power steering power வந்துடும். ரேட்டு 2.20. ஆனால் ஓனம்னா 4 ஓனர், கிலோமீட்டர் 68 தான் ஓடி இருக்கும். வண்டி செமையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் வண்டி. உள்ள கடலே உள்ள இன்டீரியல் உள்கூடு காட்டும். பெட்ரோல் வண்டி 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 20 கிலோமீட்டர் கிடைக்கும். ஏசி குழு குழுன்னு இருக்கும். 4 டயர் முக்கால் கண்டிஷன், செலவே கிடையாது. இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துருவோம். 2.20 வரும். ஃபைனான்ஸ் ஒரு 1.80 1 போட்டு கொடுக்கலாம். நல்ல காசு வாங்க. இது மகேந்திர ரோகம் 2008 மாடலு, FC 28 இருக்குது. இது 3 ஓனர் தான். லோக்கல் அட்ரஸ் மாறிட்டு ரேட்டு வந்து 1.15. நேரில் தான் கண்டிப்பாக நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. அடுத்து டவேரா 2009 model Tavera, 3 owner, D board surrender, AC power steering வந்துடும். ரேட் வந்து 3,40,000 சொல்கிறோம். வண்டி தெளிவாக இருக்கும், நல்லா இருக்கும். வண்டியில் எதுவும் குறையும் இருக்காது. பெயிண்ட் படிச்சு எல்லா வேலையும் பார்த்தாச்சு. சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். 2009 மாடல், 3 ஓனர், ரேட்டு 3.40. நேரில் வந்து கண்டிப்பாக நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. வேறு 2009 மாடல், 3 ஓனர், ரேட்டு 3.40. நேரில் வந்தால் குறைச்சி கொடுப்போம். இது வந்து இசுசு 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 என்ன வண்டி? டிமேக்ஸ், இசுசு டிமேக்ஸ் லோடு வண்டி, 2015 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு ஓனர், ஃபஸ்ட் ஓனர், டீசல் வண்டி, நல்ல வண்டி, இல்லை உயரமாக இருக்கும் வண்டி. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,20,000 சொல்லுவோம். நேரில் வேணால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். தொட்டிலாம் பூ தொட்டி போட்டுருக்கு, பழ தொட்டி கிடையாது. தொட்டில் எந்த வேலையும் அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம். வண்டி வர வேறு லெவலில் இருக்கும். லெவலில் லெவலு பறக்க பாடல சிட்டா 120 வரைக்கும் போகும். ரோடு எப்படி ஒரு 4 ரூபா தான் அசராமல் போவான் சிங்கம். இசுசு டிமேக்ஸ் ரேட் 4.25 ரூபா. வண்டி சூப்பராக இருக்கும். எஃப்சிலாம் கரண்ட் மட்டும் நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். இது முடிஞ்சிட்டு. Maruti super Carry 2018 model, single owner, first owner, ஒரு ஓனர், டீசல் வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.50 வரும். ஒரே ஓனர் தான். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். தொட்டி நல்லாயிருக்கும். சில்லறை பார்க்கலாம், பார்த்து கொடுத்துருவோம். மாருதி சூப்பர் கேரி 18 மாடல், ஒரே ஓனர். வண்டியை வந்து நேரில் போனால் சூப்பராக இருக்கும். உங்களை வண்டி பார்த்தோன்னே பிடிக்கும் உங்களுக்கு. 18 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 3.50, டீசல் வண்டி. ஒரு டீசல் 18 ரூபா சுத்தமாக அடைக்கும். சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கா. கலரு வச்சு அழுக்காக்கிட்டாங்களும் தேய்ச்சி தேய்ச்சி நம்மளே. 18 மாடல், ஒரே ஓனர், மாருதி சூப்பர் டீசல் வண்டி, ரேட்டு 3.50. நேரில் வந்தால் குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். போன வருஷம் பிக்கப் 13 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 3.65 இந்த கண்டிஷன் கொடுத்தோம்னா எஃப்சிலாம் கட்டி கூடும். நம்மளோட 17 13 ரெண்டு வண்டி நிற்கும், ஒரே கம்பெனி வண்டி ரெண்டுமே. வாங்க வண்டியை பாருங்கள். எல்லாம் சிங்கிள் ஓனர் வண்டி தான். டயர் நாலும் முனை முறையாக பட்டன் டயர் போட்டிருக்கா. தொட்டி கூண்டு எல்லாம் நல்லாயிருக்கும். ஓனர் பிக்கப் இது வலை போடுற டிரைவருக்கு காற்று போக மாதிரி டிரைவருக்கு எல்லாம் காற்று போகும். டிரைவருக்கு வலை போட்டுருக்கு. ஆமாம், சூடு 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 யாரா சூடு சூடு. 2013 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 3,65,000 ரூபா. நேரம் வந்து கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸு ஃபுல்லாக தான் போடலாம். வாங்க வந்து பாருங்கள். இது 2001 407 சிங்கிள் வீல் வண்டி. இதோட ரேட் 2.25. 2001 model, 3 owner, FC current, insurance current, டாக்ஸிலாம் கட்டி இப்போ சரண் பண்ணி வச்சிருக்கு. கலா மிஷின் லோக்கலில் அடிக்க நல்ல வண்டி, நல்லா இருக்கும். வண்டியை பாருங்கள், தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். வாங்க சீக்கிரம் வாங்க, வண்டி விற்று போயிடலாம். வண்டி விற்று போயிடும். வண்டி கிராக்காகி போச்சு, வண்டி கிடைக்க மாட்டேங்குது. விறுவிறுன்னு வாங்க, விறுவிறுன்னு வாங்கிட்டு போங்க. எல்லாமே டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, எல்லா வண்டியும் இருக்குது நம்மகிட்ட. மாறி சூப்பர் வந்து காரு, ஆட்டோ அனைத்து வண்டியும் நம்மகிட்ட இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், பேசுங்க, ரேட்டை குறைச்சி கொடுப்போம், நல்லபடியாக பேசி கொடுப்போம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஜீட்டோ 16 மாடல், ரெண்டே ஓனர், 16 பயணமாக இருக்கும். ரெண்டு ஓனர் வண்டி மஹிந்திரா ஜீட்டோ. ஒரு டீசலுக்கு 30 கிலோமீட்டர் கிடைக்கும். இங்கே பைக் மாதிரி ஓடலாம், நிற்கவே வேண்டாம். குறு குறுன்னு அப்புறம் போய்கிட்டே இருக்கும். டயர்லாம் சூப்பராக, தொட்டிலாம் பூ தொட்டி போட்டிருக்கு, தொட்டி பூ தொட்டி போட்டிருக்கு. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். இன்ஜினை காட்டு, இன்ஜினை காட்டு, ஓடுறத காட்டும். இன்ஜின் ஓடு வரும், டங்க டங்க டங்கன்னு ஓடுதா, டங்க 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 டங்கு. 16 மாடலு, ரெண்டு ஓனரு, 16 பயணமாக இருக்கும். மஹிந்திரா ஜீட்டோ ரேட்டு 2,40,000 வரும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. சீக்கிரம் ஓட்டணும், நாட்டை போடணும், வண்டி விற்கணும், வேறு வேலை கிடையாது. இந்த 16 மாடல் மஹிந்திரா ஜீட்டோ ரேட்டு 2.55, சரி 2.45. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. மாதிரி சூப்பர் கேரி 2020 மாடல், ஒரே ஓனர் தான், புக்கு சென்டரில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்டில் இருக்குது. ரேட்டு வெறும் 3.40 தான். டயர் புது டயர், முனை முறையாக முள் முறையாமல் இருக்குது. 2020 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 3,50,000 வரும். தெளிவான வண்டி, ஒரு ஓனர் வண்டி. தொட்டிக்கிட்டலாம் சூப்பராக இருக்கும். உள்ள மண்ணாக கிடக்கு, உள்ள புழுதியாக கிடக்கு, தென்னை மரத்தில் புழுதியாக கிடக்கு. தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே. ம் ஆ ஒரு கிலோ உனக்கு ஒரு கிலோ. 20 மாடல், ஒரே ஓனர், மாறி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. ரேட்டு 3.50. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எஃப்சி 2 வருஷம் கரண்ட் பண்ணியாச்சு, எல்லாமே கரண்டாக இருக்குது. வருது வருது வெங்கை வருது. 22 மாடல், ஒரே owner, Tenkasi number, local number. இது எஃப்சி 2 வருஷம் இருக்குது, இது கரண்டில் இருக்குது.
இது எஃப்சி 2 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குது, ஒரே ஓனர். இது ரேட் 4.80 தான்.
மாடல்
22 மாடல், ஒரே ஓனர். டயரை பாருங்க எப்படி இருக்கு. நம்ம டயரு பாடி எல்லாம் புது தொட்டி, புது பாடி, ஒரு சொட்டை கூட கிடையாது.
இந்த டயர் நல்லா தான் இருக்கு. டயர் நல்லா தான் இருக்கு.
பாடியில் போகிற காட்டும், உள்ளே காட்டும், வீடியோ உள்ளே காட்டும், ஏ உள்ளே காட்டுமையா. வேற ஒரு சொட்டை கூட ஒரு லோடு ஏறாத வண்டி,
சூப்பர்
புது தொட்டி, 22 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 4.80 தான். ஃபைனான்ஸ் 4.50 போடலாம். கையில் 50 ரூபா தான் வண்டி ஓனர். நீங்கள் 50 ரூபா தான் ஓனர். சில்வர் எப்படி இருக்கு, எல்லாம் செமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
22 மாடல் டாடா ஏஸ் கோல்டு, ஒரே ஓனர், ரேட்டு 4.80. நேரம் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி பேசி பேசி கொடுப்போம். மாதிரி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. இது 2 ஓனர், 19 மாடல், 2 ஓனர். எஃப்சியெல்லாம் காட்டி கரெக்ட் பண்ணி கொடுத்துரும். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ். டயரெல்லாம் போட்டாச்சு. எங்கே டயர் காட்டும், இந்த கம்பெனி தான் அப்படி. தொட்டி புது தொட்டி, நொங்குறமாக இருக்கும். நம்மகிட்ட எல்லாம் புது தொட்டி தான். சொட்டல் கிட்டல் திங்கிற எதுவுமே இருக்காது. அப்படி எடுக்கணும், லோடு ஏற்றணும், ஆயிரம் மாதம் இவள் லோடு போயிட்டே இருக்கணும், வேலையை போயிட்டே இருக்கணும்.
வேலையை வந்து போயிட்டு
வீட்டில் போய்ட்டு தூங்கக்கூடாது. 7 மணிக்கு எழுந்திரிக்கணும், வேலையை பார்க்கணும், சாப்பிடணும், வேலையை பார்க்கணும், வீட்டில் கிடக்கக்கூடாது. இப்போ குறிக்கோளே அதான், மக்களெல்லாம் திருத்தி விட வேண்டும். புழுக்கல் சீட் எப்படி இருக்கு?
Super.
Super super. 2019 model, 2 owner, மாறி சூப்பர் கேரி, 2 ஓனர். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்கிறோம். கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. அசகான தோஸ்து 2022 மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் வெறும் 51 தான் ஓடிடும். கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், அதுவும் புது டயர் தான். முன் டயர், பின் டயர், முன் டயர், பின் டயர் எல்லாம் புது டயர். டயரை பாருங்கள், தொட்டியை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். புளியாக இருப்பாங்க, மக்கள் மண் அடிக்காங்களா, புளியாக இருக்கும். 2022 மாடல். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 8 லட்ச ரூபா சொல்கிறோம். 8 லட்சம் சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். எல்லாம் தேன் கலர் சீட்டு, தேன் கலர் எல்லாம் தேனாக தான் இருக்குது.
8 lakh only.
சொல்ல தோசை ப்ளஸ் 2022 மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் 51 ஓடி இருக்குது. எஃப்சி 2 வருஷம் காட்டியாச்சு. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரேட்டு வந்து 8 லட்சம் சொல்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக நேரில் குறைச்சி கொடுப்போம். வாங்க, நேரில் வாங்க. டாடா ஏஸ் கோல்டு 2022 மாடல், ஒரே ஓனர் தான். வண்டி கூடி வாரம் கிட்ட வந்து காட்டும். 22 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 4.80. கூண்டு வண்டி, கூண்டு சாதா கூண்டு, கண்டனே கூண்டு, பப்பு கூண்டு கிடையாது. டயர் புது டயர் காட்டும். 4 டயர் புது டயர். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். ரேட்டு 4.80. வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். இந்த வேலை இருக்காது. உள்ள காட்டும், எல்லாம் புதுசு போட்டு ஜம்முன்னு இருக்கா உள்ள. கூண்டு வண்டி, கண்டனே கூண்டு.
2022 model Tata Ace gold, 22 model, ஒரே ஓனர், எஃப்சி 2 வருஷம், 21 வருஷம், ரேட்டு 4.80, நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். டாடா ஏசி 2013 மாடல், ஒரே ஓனர், 69 நம்பர் வண்டி பாரு தெளிவாக இருக்கும். வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். எஃப்சியெல்லாம் காட்டி கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு 2,70,000 வரும். வண்டி பெயிண்ட் பண்ணால் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியை பாரு நல்லாயிருக்கும். டயர் எல்லாம் பாருங்கள், டயர் தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். 13 மாடல், ஒரே ஓனர், டாடா ஏசி ஹெச்டி, ரேட்டு 2.75, மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். உழுதி நல்லா இருக்கும் உனக்கு. உழுதி சூப்பராக கூட. 2013 மாடல் டாடா ஏசி ஹெச்டி, ஒரே ஓனர் வண்டி, ரேட்டு 2.75, மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். டாடா இந்திரா 21 மாடல், V10 2 owner, rate 4.25 வரும். 2 ஓனர், 21 மாடல், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. சைடில் பாடியெல்லாம் கட்டி கொடுத்துருவோம். இப்படியே இருந்தால் பூந்தொட்டி வருது, பூஞ்செடி வருது, நல்லாயிருக்கும் இந்த வண்டி. இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையான பாடி கட்டி கொடுப்போம் பெருசாக. ரேட்டு 4.25 ரூபா வரும். நேரில் தான் குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ஏடா ஆகாசு 4.25 பாடினா ரேட்டு தான், கூடாது.
பாடி கட்டினா அதே ரேட்டு தான்.
பாடி கட்டினா ரேட்டு, கட்டினா ரேட்டு தான். வாங்க வாங்க வந்து பாருங்கள். டாடா இந்திரா V10 ஒரு 2 ஓனர், ரேட்டு 4.25, நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது 17 டாடா HT 3 owner, எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. வண்டி 4 டயரு, 3 மணி புது டயரு. வண்டி பெயிண்ட் அடித்து கொடுத்துருவோம். பெயிண்ட் பாரு கம்மியாக இருக்குது, பெயிண்டிங் பண்ணி பளிச்சு கொடுத்துருவோம். 2017 மாடல், 76 நம்பர், 3 ஓனர், ரேட்டு 3,85,000 ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். 4 டயர் புது டயரு, எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. வண்டி பெயிண்டிங் போனால் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். 17 மாடல் டாடா ஏசி HT, super வண்டி, வேலை வண்டி, நல்ல வண்டி, எடுத்து அப்படியே ஓட்டலாம். ஆட்டோ
கொஞ்ச நேரம் ஏந்தி போக முடியுது. நான் முன்ன போயிட்டு வரோன்னு பாக்கேன்.
ஆ
அந்த சைடு மட்டும் போது அம்மாடி திரட்டு நான் பார்த்தேன் இப்படிதான் இழுப்பான்ட்டு திரட்டு முன்ன போயிட்டு நல்லா.
கொண்டு போல தானே. 2017 மாடல் டாடா ஏசி HT 3 owner, rate 3.85, நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். தெளிவான வண்டி. அப்படியே லோடு வண்டி 2012 மாடல், 2 ஓனர், எஃப்சி 2 ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கட்டி கொடுத்துருவோம். ரேட்டு 1.65. கட்டை தொட்டி நில தொட்டி கிடையாது. அப்படியே லோடு ஆட்டோ 2012 மாடல், பட்டுக்கோட்டை நம்பர் வண்டி. வேண்டாம், பட்டுக்கோட்டை நம்பர், அப்படியே ஆட்டோ லோடு வண்டி, ரேட்டு 1.65, நேரம் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நல்ல வண்டி, சுற்றி சுற்றி காட்டும், வீடியோ காட்டும். 2012 மாடல், 2 ஓனர், ரேட்டு 1,60,000 ரூபா. நேரம் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம்.
12 மாடல் அபய ஆட்டோ, ரெண்டு ஓனர், ரேட்டு 1.65. நேரில் தான் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். 2014 மாடல் ஈச்சர் 1050, 4 வீல் வண்டி, கலவை மிஷினு மற்ற சின்ன கம்மி, நல்ல வண்டி, சூப்பர் வண்டி. வண்டியை பாருங்க, பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து எஃப்சி காட்டி நீட்டாக கொடுத்துருக்கோம். ஒரு எஃப்சி, ஒரு இன்சூரன்ஸ், சாதா இன்ஜின், 14 மாடலு, சென்சாரே வராது. வண்டி ரேட்டு வந்து 6,50,000 ரூபா. மற்றெல்லாம் 7 ரூபா 7.25 சொல்லுவாங்க. நான் வெறும் ஆரம்பம்னு சொல்கிறதும். இதில் எஃப்சி உண்டு, இன்சூரன்ஸ் உண்டு, எல்லாம் பெயிண்டிங் உண்டு, எல்லாம் பார்த்து கிளியர் பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு. வண்டியோட ரேட்டு வந்து 6.50. டீசல் வண்டி, சாதா வண்டி. சாதா வண்டி உங்களுக்கு சென்சாரே வராது. ஆக்சிலேட்டர்லாம் பாருங்கள், கேபிள் தான். அதுக்கெலாம் கேபிள் தான், ஒயரே கிடையாது. சீட்டு கிழிஞ்சிரும், சீட்லாம் போட்டுருவோம். சீட் போட்டு பெயிண்ட் அடித்து டிங்கர் வேலை பார்த்து ரேட்டு 6.50. 2014 மாடல் ஈச்சர் 1050, 4 வீல் 4 வீல், 4 வீல் வண்டி, 1050 ஈச்சர், ரேட்டு 6.50. நேரில் தான் கண்டிப்பாக எனக்கு குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். டாட்டா இந்திரா 21 மாடலு, ஒரே ஓனரு, டேங்கர் வண்டி. வண்டியை பாருங்கள், 4 டயரும் முக்கால் கண்டிஷன் இருக்கும், 75% இருக்கும். பெர்சன்ட் மெம்பர்லாம் இருக்காங்க, 75% இருக்கும். 2021 மாடலு V30 tanker வண்டி, டேங்கர் 3000 டேங்கர் வண்டி. ரேட்டு 7.25 தான். கண்டிப்பாக வந்தோன்னு குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும். ஆனால் மோட்டர்லாம் கிடையாது, மோட்டருக்கு தான் மாட்டிக்கணும். மோட்டருக்கு பெட்டு மட்டும் தான் இருக்குது. 2021 model Tata Indra V30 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 Tata V30, ஒரே ஓனரு, எஃப்சிலாம் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு வந்து 7,20,000 சொல்கிறோம். மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். வாங்க வாங்க, nellai cars வாங்க. இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பிக்கப் சின்ன வண்டி, 11 மாடல், 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் 12ஆம் மாதம் இருக்குது. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். டயர் கீரெல்லாம் நல்லா இருக்கும். 705 டயர் போடுறாங்க, பெரிய டயர். 2011 மாடல் மஹேந்திரா பிக்கப் சின்ன வண்டி, சாதா டிஏ இன்ஜின். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,20,000 வரும். நேரில் தான் குறைச்சி கொடுப்போம், நல்லா இருக்கும் பாருங்க. 2011 மாடல், 2 ஓனர், மஹேந்திரா பிக்கப்பு சின்ன வண்டி. மஹேந்திரா பிக்கப்பு சின்ன வண்டி, 2011 மாடல், 2 ஓனர், ரேட் 2.75. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். படா those 2022 model i3 LX, ஒரே ஓனர் தான், ஏசி வண்டி, ஏசி குழு குழுன்னு இருக்கும். டயர் 2 டயர் புது டயர், 2 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். கிலோமீட்டர் 51 ஓடி இருக்கும். படா தோஸ்து ஏசி வண்டி, குழு குழுன்னு இருக்கும். ஏசி தான், அப்படியே சக சகன்னு இருக்கும் ஏசி.
ரேட்டு வெறும் 9 லட்ச ரூபா தான். மேலே இன்னும் நிறையா குறைச்சி கொடுப்போம். வாங்க, தென்காசி மாவட்டம் நெல்லை கார்ஸ் வாங்க. தொட்டியை காட்டுங்க, எல்லாத்தையும் காட்டுங்க. வடா தோசை 22 மாடல், ஒரு ஓனர், ரேட்டு வந்து 9 லட்ச ரூபா. Finance 8 ரூபா போடலாம். வண்டி நேரில் வாங்க, நெல்லை கார்ஸ் வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க, வண்டியை பாருங்கள். நல்ல வண்டி, சூப்பர் வண்டி, ஒரு ஓனர் வண்டி. ரேட்டு 9 லட்சம் வரும். Finance 8 ரூபா போடலாம். நிலத்தை கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. 20 மாடல், BS4, BS6 கிடையாது. ஒரே ஓனர், FC 2 வருஷம், இன்னும் ஒரு வருஷம், 3 டயர் புது டயர். வண்டி இன்ஜினை காட்டுமியா? BS4 இன்ஜினை காட்டும், இன்ஜினை காட்டும் பாருங்க. BS4 தான், 6 கிடையாது. 20 மாடல் ஒன்று, 20 ஒன்றாம் மாதம் வண்டி, BS4 வண்டி. அடுல அபை என்று அடுல் ஆட்டோ, அதே இன்ஜின் தான், அதே டயர் தான், அதே பாடி தான், அதே தொட்டி தான், எல்லாமே அதே பொருள் தான். 20 மாடல், ஒரே ஓனர், 2 வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். ரேட்டு 20 2.40 தான். 17 மாடல் 2.60 சொல்லுவாங்க. இது 2.40 2.50 சொல்லுது. இன்னும் குறைச்சி கொடுப்போம் நல்லா. 2017 மாடல் மஹேந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, மேக்ஸ் டக்கு ப்ளஸ்ஸு, 17 மாடல், 3 ஓனர், FC எல்லாம் காட்டி கரண்ட் பண்ணி. FC இருக்காடா? FC இருக்கா? FC current, insurance current எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். வண்டி சூப்பராக இருக்கும். இந்த எல்லா வேலையும் பார்த்தாச்சு. Finance ஒரு 4.50 போடலாம். வண்டி ரேட்டு 5.25 ரூபான்னு சொல்லுவோம். கையில் ஒரு 60 ரூபா 70 ரூபா இருந்தால் போதும். பிக்கப்பை ஓட்டி செல்லலாம் நீங்கள். டயர் கீர் இன்டீரியர் எல்லாம் சூப்பராக இருக்கும். 2017 மாடல், 3 ஓனர், மஹேந்திரா சின்ன பிக்கப்பு, ரேட்டு 5.25 ரூபா வரும். வெறும் 5.25 தான். சீட்லாம் கலர் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? நார்வல் பாடி, நம்பர் எங்களோட நம்பர் 48 நம்பர். அந்த ரேட்டு வந்து 5.25. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து FC காட்டி கொடுப்போம். நேரில் வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம நெல்லை கார்ஸோட கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வராங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்க ரேட்டில்?
என்னோட பெஸ்ட்டு கேடு என் கஸ்டமர் கேட்டு பாருங்கள். பெஸ்ட்டுனா வேலை வண்டி எடுத்துட்டு போனால் செலவழிக்காம ஓடல, அவங்க கிஃப்ட்டு தான் அது.
அதே பெரிய கிஃப்ட்டுங்கிறீங்க.
கொண்டு ஒரு சால் விட்டு சில ஒரு வருஷம் விடுவாங்க, விட்டு தேய்ச்சி போய் நிப்பா தெரியாது.
கண்டிப்பாக. ம்
மெக்கானிக் ஏமாத்தணும் பாரு. உடனே எனக்கு ஃபோன் அடித்தா நான் மெக்கானிட்ட ஃபோன் வாங்கி பேசுகிறேன், இதை மாற்றுங்க, இல்லை என்கிட்ட கொண்டு வாங்கன்ற வண்டி.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சிவகிரிக்கு ஒரு வண்டி கொடுத்தேன்.
அப்போ மற்றவங்க மாதிரி ஒரு பீரோல் கொடுக்க இது கொடுக்க அப்படிலாம் கிடையாது. ஆ
அந்த வண்டி சூப்பராக 21 மாடல் லோடு வண்டி.
ம் ம்
வண்டியை கொடுத்து வண்டி சாத்தூர் போயிருக்கு.
ஓகே. ஆ
போகிற வழியில வண்டி வரும்போது ரிப்பேர் ஆகிட்டு ராஜா மெக்கானிட்ட கேட்டிருக்காங்க.
ம்
மெக்கானிக் 30,000 செலவு வரும்னு இருக்காரு.
ம் சரி.
என்னை பறந்து ஐயோ அம்மா நல்லா இருக்காரு, வண்டியை கொண்டு வாங்கன்னு. வெறும் 1500 வேலை பார்த்து கொடுத்து வண்டி நீட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் வெறும் 1500 ரூபா.
வெறும் சின்ன வேலை அவனுக்கு தெரியாது, சென்சார் வண்டி எல்லாமே தெரியாது, நமக்கே தெரியும்.
தெரியாது. ஓகே ஓகே. ம்
ஒன்று வந்து ஒரு நாள் டைம் கேட்டோம், நீட்டாக பார்த்து வண்டி ஓடிட்டு தான் இருக்கும்.
ம் அப்போ நம்மகிட்ட வண்டி எடுத்தா வந்து இந்த மெக்கானிக்கல் டிப்ஸும் ஃப்ரீயாவே சொல்லி கொடுத்துருவோம்.
அதை ஃப்ரீயாக ஒரு சில வேலை நானே பார்த்து ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துருவேன்.
கண்டிப்பா.
மற்ற ஆள் மாதிரி தெரியாது வைக்காதுன்னு ஃபோனை ஆஃப் பண்ணுறது,
அவருக்கு இப்போ அங்க பார்த்துருந்தாருன்னா 28,500 ரூபா அவருக்கு எக்ஸ்ட்ரா பில் ஆயிரும்.
டவுட்டை கிளியர் பண்ணி கொடுப்போம். சிலவங்க வந்து வம்புன்னு சொல்லுவாங்க, எனக்கு கிளச் பிளேட் போயிட்டு அதெல்லாம் மாற்ற முடியாது. இல்லை என்ன எமர்ஜென்சி வேலை நம்மளால் நம்மளும் பார்த்து கொடுத்துருவோம்.
புரியுது புரியுது.
சில கிளச் பிளேட் போய்ட்டு அது போய்ட்டு மாற்றாங்கன்னா கொடுக்க முடியாது. எல்லாம் கரெக்டான ரிசல்ட் தான் கரெக்டாக கொடுப்போம்.
கண்டிப்பா. ஓ, கரெக்டாக கொடுத்துடலாம்.
புது கஸ்டமர் நம்பி எட்டு போனாங்களா உங்களோட ரெஸ்டாரண்ட் கரெக்டாக கொடுப்போம். உங்களுக்கு பின்னாலே ஃபாலோ பண்ணி வண்டி நல்லா ரன்னிங் வரைக்கும் நான் அவங்களை ஃபாலோ தான் இருப்பேன். அவங்கள்ட்ட
ஸோ பேசின கேட்டுப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் சூப்பரான கார் அப்டேட் சந்திப்போம். இன்னொரு
காரு, லோடு வண்டி எல்லாமே வரும். எல்லா வண்டியும் வரும். லோடு வண்டி, ஆட்டோ வரும், அப்டேட் இருக்குது.
இருக்கு, இன்னொரு பிரம்மாண்டமான அப்டேட் ரிவ்யூவும் காத்துட்டே இருக்கு.
இந்த அப்டேட் கண்டிப்பாக எல்லோரும் வரணும். எல்லோரும் எல்லாம் இன்வைட் பண்ணுவாங்க.
இந்த வீடியோ பார்த்துருக்க நேரத்தில் சப்போஸ் நம்ம அந்த வீடியோ பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஸோ எண்டில் ஐகார்ட்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நன்றி.
வணக்கம்.